Taste Daily. Taste the Daily.
சின்னமா சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. அதிமுகவோட ஒன்றிணைக்கக்கூடிய முயற்சி எப்படி பாக்குறீங்க?
அம்மாவுடைய தொண்டர்கள் ஒன்றிணையணுன்ட்டு எல்லோரும் முயற்சி செய்வது இயற்கை. அதை தாண்டி அது அதுக்கெல்லாம் பழனிசாமி அவர்கள் தடையாக இருக்கிறப்ப இந்த முயற்சி எல்லாம் எந்த அளவுக்கு பலனா இருக்குன்னு நான் எனக்கு தெரியல.
சுற்றுப்பயணத்தை பத்தி.
பழனிசாமி அவர்களும் நாங்க தான் அதிமுகங்கிறாரு, சசிகலா மேடமும் அவங்களும் வந்து நாங்க தான் அதிமுக அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையான அதிமுக தொண்டர்கள் எங்க இருக்காங்க?
நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பதினேழுலே பழனிசாமி என்கிற சுயநலவாதி, துரோக சிந்தனை உடைய ஒரு மனிதர், அவர் அம்மாவின் கட்சியில தலைமை பொறுப்புக்கு வந்து விட்டார். அவரை முதல்வராக்கியது தவறு என்பது என்பதால் நாங்கள்லாம் அன்றைக்கே பிரிந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உருவாகி இருக்கு. அம்மாவின் இயக்கம் அங்கே உள்ள தொண்டர்கள் இரட்டையில இருப்பதனால அங்க சகித்து கொண்டு இருப்பவர்கள் கூடிய விரைவில் பழனிசாமியோட இந்த தவறான நடவடிக்கைகளை புரிந்து கொண்டு, சுயநலத்தை புரிந்து கொண்டு, கட்சி எக்காடு கெட்டாலும் சரி தான் வாழ்ந்தால் போதும் என்று பதவியில் ஒட்டி கொண்டிருந்தால் போதும்னு பழனிசாமியின் நடவடிக்கைகளை அவர்கள் புரிந்து கொண்டு இதற்கு தக்க முடிவு கட்டுவார்கள் என்பது எல்லோருடைய எதிர்பார்ப்பு. அது விரைவில் நடக்கும். இல்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு அம்மாவின் கட்சி இருக்குமிடம் தெரியாமல் போய்விடும்.
வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல விஜயோட அரசியல் பணி எந்த விதத்துல தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இதெல்லாம் நான்லாம் இல்லைங்க, சாதாரணமா நீங்க தான் இதெல்லாம் வந்து அரசியல் நோக்கர்களும் ஊடகத்தை சேர்ந்த நீங்கள் தான் அதை வந்து மக்களுடைய பல்ஸ் பார்த்து சொல்லக்கூடியவர்கள்.
பிஜேபி கூட எல்லாருமே every party has alliance with B J P, that is politics. But do you think that people of uh, Tamil Nadu accept the B J P ideology, having gone with B J P, having faced an election with the B J P?
Yeah, in two thousand nineteen, people of Tamil Nadu were totally against B J P. But
தமிழ்ல தமிழ்ல சொல்லுங்க சார்.
இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் நேரத்தில் பிஜேபிக்கு எதிரான ஒரு மனோபாவம் தமிழ்நாட்டில் இருந்து இருந்தது. இப்பொழுது அதெல்லாம் மாறி வருகிறது. நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எங்க கூட்டணி பல இடங்கள்ல இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. நல்ல வாக்கு சதவீதம் பெற்றிருக்கிறோம். இதே நிலையில நாங்கள் முன்னேறி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உறுதியாக தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் செய்வோம். கேஸ்ட் சென்சஸ் இப்ப தமிழ்நாட்டில் வாழ்ற அனைத்து சமுதாய மக்களும் ஒரு சகோதர மனப்பான்மையோட வாழ்றோம். ஏற்கனவே அம்மா அவர்கள் அறுபத்தி ஒன்பது சதவீதத்தை பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்காக பெற்று தந்திருக்கிறார்கள். இதுல மக்கள் தொகை அடிப்படையில அந்தந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கு அதிக எங்களுக்கு இன்னும் ஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கை சில சமுதாயத்தை சார்பா சில கட்சிகள் வைக்கிறார்கள். இதற்கு ஒரே தீர்வு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினால்தான் இதற்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். அப்பொழுது இல்லைன்னா ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பும் வைத்த ஒரு சூழ்நிலை வந்துவிடும். இப்ப கூட பாத்தீங்கன்னா பழனிசாமி செய்த தவறான அரசியல் முடிவினால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வட தமிழகத்துல வாழ்ற வன்னிய சமுதாய மக்களின் வாக்குகளை பெறணும்னு அவருக்கு தெரியும். நீதிமன்றத்துக்கு போனா இவர் கொடுத்த அந்த பத்தரை சதவீதம் ஒதுக்கீடு நிச்சயம் நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்படும் தெரிஞ்சுமே அந்த மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதற்காக கொண்டு வந்தார். அது தென் தமிழ்நாட்டுல நூத்தி ஆறு சமுதாயங்களை பாதித்து போர்க்கொடி தூக்கினார்கள். அதுக்கு பிறகு என்ன ஆயிடுச்சு, அந்த பத்தரை சதவீத ஒதுக்கீடு செய்தது தவறு அப்படின்னு நீதிமன்றமும் அதை தள்ளுபடி செய்தது. இன்றைக்கு அன்றைக்கு வன்னிய மக்களுக்கு செய்த துரோகம் செய்துவிட்டு இன்றைக்கு ஏற்கனவே துரோகம் செய்து செய்த செய்த அந்த தென் தமிழ்நாட்டை சேர்ந்த நூத்தி ஆறு சமுதாய மக்களை ஏமாற்றுவதற்காக இன்னைக்கு போராட்டங்களை அறிவிச்சிருக்காரு. ஆடு நினையுதுன்னு ஓனாய் அழுகிற கதையா பழனிசாமி செயல்பாடு இருக்கு. அவருக்கு ஆட்சி அதிகாரத்துல உட்கார்றதுக்காக எந்தவித நடவடிக்கைக்கும் செல்வார். அதனாலதான் சொல்றேன், பழனிசாமி செய்த அந்த பொலிட்டிக்கல் பிளண்டரை சரி சரி செய்யணும்னா ஜாதிவாரி கணக்கு எடுப்பு நடத்தினால்தான் அதன் அடிப்படையில இடஒதுக்கீடு வரும் பட்சத்துல எல்லா சமுதாய மக்களும் அதை ஏற்றுக்கொள்வார்கள். கட்டாயப்படுத்த மாட்டோம், கோரிக்கை வைப்போம்.
மா- மாநகராட்சி நகராட்சியில் நடக்கிற முறைகேடு இனிமே அதிமுக திமுக கூட்டணி கூட்ட கூட்டு சேர்ந்து நடக்குதுன்னு சொல்லி அமமுக தொடர்ந்து போராட்டம் பண்ணாங்க. இங்க.
ஆமா பண்றாங்க. அதுதான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல பழனிசாமி வந்த பிறகு திமுகவோட தான் அவர் மறைமுக கூட்டணி வச்சிருந்தாரு. அப்பயே சிக்ஸ்டி ஃபார்ட்டி என்கிற முறையில அவங்க திமுகவோட கூட்டணி வச்சிருந்தாங்க. இப்பயும் திமுகவுடைய பி டீமா தானே செயல்பட்டு இருக்காரு. இப்ப இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பழனிசாமி தனித்து நின்றது திமுகவை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்துலதான். காரணம், அவர் மீது அவர் செய்த ஊழல் முறைகேடுகளால அவர் மீது வழக்குகள் வந்துவிடக்கூடாது, ஜெயிலுக்கு போயிடக்கூடாது, தண்டிக்கப்பட்டு விடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் திமுகவுக்கு பி டீமா செயல்படுறாரு. சும்மா வெளியில திமுகவும் அவர்களும் சண்டை போட்டு கொண்டு இருக்கிறாங்க. திமுக அவருக்கு முழு ஆதரவாக இருக்கிறார். அதான் உண்மை.
பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்த சில பேர் மேல திரும்ப வழக்கு போட்டு மாநில அரசு அவங்க கைது பண்ற நடவடிக்கை, அவங்க வழக்கு பண்ற நடவடிக்கை எல்லாம்.
அதாவது சட்டப்படி நடவடிக்கை ஒரு முறைகேடோ தவறோ நடந்திருந்தா எடுப்பது வேறு, அரசியல் ரீதியான காழ்ப்புணர்ச்சியில எடுப்பது நாங்கள் வன்மையா கண்டிக்கிறோம்.
பிஜேபியோட திமுக வந்து இணக்கம் காட்டுறது
நான் எனக்கு தெரிஞ்சு பிஜேபி அரசியல் ரீதியான இணக்கம் காட்டுவதாக நான் நான் அதை எடுத்துக்கல. மத்திய அரசுகிட்ட திமுக போய் இப்ப ரொம்பவும் அவங்கள போய் என்ன சொல்றது தாஜா செய்து அவங்களுக்கு முன்னாடி இவங்க என்ன சொல்றது வளைந்து இருப்பதா குனிந்து நிற்பதால் அவர்கள் இதை இதுக்கு கூப்பிடுறப்ப வர்றாங்கன்னு தான் பாக்குறேன். இன்னொன்னு அரசியல்ல எது நடக்குதோ அது அந்த நேரத்துல முடிவு பண்ணிக்க போறோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற கட்சி வந்து யாரையும் நம்பி தொடங்கப்பட்டதில்லை. அது அம்மாவின் தொண்டர்கள் தொடங்கிய கட்சி. அதனாலதான் தேர்தல் வெற்றி தோல்விகள்லாம் தாண்டி இந்த இயக்கம் வலுவான கட்சியா இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கு. உங்களுக்கு தெரியும். சரி.
Taste Daily. Taste the Daily.